குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குருவே சர்வ லோகானாம் விஜயே சர்வ வித்யானாம் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தியே நமோ நமக. இன்றைய தினம் தை மாதம் ஆறாம் தேதி இருபது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு துதியை திதி, திருவோண நட்சத்திரம், சித்தி யோகம், அமிர்தாதி யோகம், சித்த யோகம் நாள் முழுவதும். இன்றைய தினம் கரணம் பாலவம். இன்றைய தினம் நல்ல நேரங்கள் சுக்கிர ஓரை எட்டு மணிலிருந்து ஒன்பது மணி வரை, புதன் ஓரை ஒன்பது மணிலிருந்து பத்து மணி வரை, சந்திர ஓரை பத்து மணிலிருந்து பதினோரு மணி வரை, குரு ஓரை ஒரு மணிலிருந்து இரண்டு மணி வரை, யமகண்ட காலம் ஒன்பது மணியிலிருந்து பத்து முப்பது வரை, குளிகை காலம் பன்னெண்டு மணியிலிருந்து ஒன்று முப்பது மணி வரை, ராகு காலம் மூன்று மணியிலிருந்து நாலு முப்பது மணி வரை.
Namakkal Nathi யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க, கமெண்ட் பண்ணிருங்க, ஷேர் பண்ணிருங்க.
இன்றைய தினம் சந்திர தின சந்திர தரிசனம், மூன்றாம் பிறை என்று சொல்லக்கூடிய சந்திர தரிசனம் செய்யக்கூடிய நாள். நன்றி, வணக்கம். ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.